ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்லதொரு காலை பொழுதில் நானும் சிவனும் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறோம். என் செல்லமே, நாங்கள் சொல்வதை கேட்ட ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, இது எங்களின் அருள் வாக்கு. உனக்கு சொல்லப்படும் ஒரு வரம். நிச்சயமாக அமைதியாக கேள். நான் நாங்கள் ஒன்று சொல்லட்டுமா? அமைதியாக இருப்பவர்கள் கோபம் கொள்ள மாட்டார்கள் என்று மட்டும் நினைத்து விடாதே. அவர்கள் மனதை ஆழமாக கட்டுப்படுத்த தெரிந்தவர்கள். உணர்ச்சிகளுக்கு ஆளாகாமல் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் நிதானமாக அணுப அணுகுகிறவர்கள். நீயும் அதுபோலவே இருக்க வேண்டும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்து செல்வதற்கு இது ஒரு உறுதியான பாதை. இந்த உலகம் நமக்கு எதிராக இருப்பது போல தோன்றும் சில நாட்களில், அந்த மாதிரியான நாட்களில் கூட அந்த எதிர்மறையான சூழ்நிலைகள் உன்னை உயர்த்தும் படிக்கட்டுகளாக மாறும். நீ புலம்புகிறாய், இந்த ஒரு நாள் போவது ஒரு யுகமாக இருக்கிறது சாயப்பா என்று. ஆனால் நான் எத்தனை யுகங்களை பார்த்திருக்கிறேன் தெரியுமா? எத்தனை பேர் வந்தார்கள், எத்தனை பேர் சென்றார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் உன்னை போலத்தான் புலம்பினார்கள். சிலர் தாங்க முடியாமல் விழுந்தார்கள், சிலர் தைரியமாக எதிர்த்து போராடினார்கள். எல்லாம் முடிந்த பிறகு அவர்கள் மறுபடியும் பிறந்தார்கள். ஆனால் என் செல்ல பிள்ளையோ, இந்த பிறவிலேயே உன் கர்மத்தை தீர்த்து விட வேண்டும். அதற்கான கடமைகளை முடிக்கவே நீ இந்த பிரபஞ்சத்தில் பிறந்திருக்கிறாய். துன்பம், இழப்பு இவை வந்தால் போராடாதே, பயப்படாதே, ஓடி ஒளியாதே. தைரியமாக எதிர்த்து நேரில் சென்று அதை அழித்து வெல்வதுதான் உண்மையான வீரத்தின் அடையாளம். என் செல்லமே, அந்த தைரியம் உனக்குள் இருக்கிறது. அதனை சோதிக்கவே இந்த மாதிரியான சிரமங்கள் வருகின்றன. உன் மனதை இப்போதை பக்குவப்படுத்து, போராட தயாராகி தயாராக வைத்துக்கொள். முடியாத நேரத்தில் நாங்கள் உன்னோடு சேர்ந்து உனக்கான நல்லதொரு வழியை காண்பிப்போம். அதையும் முடியவில்லை என்றால் சாயி சாயி என்று என் நாமத்தை மனதாரச் சொல்லிக்கொண்டே இரு. உன் ஆன்மாவின் இருள் மூலையில் ஒலிக்கின்ற ஒளியாக நான் இருந்து கொண்டுதான் இருப்பேன் நிச்சயமாக.
எனக்கு பூஜை செய்ய சடங்குகள் தேவைப்படாது. எனது நினைவு உன்னிடம் இருந்தாலே போதும். எப்போதும் என்னை நினைத்துக்கொள் சாயி சாயி என்று. அப்போது என் சக்தி உனக்குள் ஊடுருவி உன் துன்பங்களை சித சிதறடிக்கச் செய்யும். உன் எதிரிகள் உன்னை குறைத்து நலி பயப்படச் செய்ய விரும்பும். ஆம் செல்லமே, அவர்கள் அனைவரும் என் கண்களுக்கு தெரியும். அவர்களை கண்டித்து நீ எதையும் செய்ய வேண்டாம். என் சக்தி அவர்கள் மீது வேலை செய்யும். அவர்கள் அழியட்டும், நீ உயரட்டும். நீ என்னை விரும்பியபடியே உன் ஆசைகளை சொல். வெறும் பிரார்த்தனை போதுமானது. நீ கேட்ட நிமிடத்தில் என் காதுகள் திறந்துவிடும். ஒரு அன்னை எப்போதும் தன் பிள்ளையை பார்த்து கவலைப்படுவாள். அவருடைய தவறுகளை கண்டித்தாலும் அந்த தவறுகளை சரி செய்யும் முனைப்போடு இருப்பாள். அப்படித்தான் நானும் என் செல்ல பிள்ளைகளை உனக்கான நீ செய்யும் தவறுகளை திருத்துவேன். என் செல்லமே, உன்னை சீர்திருத்துவேன். உன் வாழ்க்கையில் நல்லதை நிரப்புவேன். நேர்மையாக வாழும் பக்தனை நான் ஒருபோதும் துன்புறுத்த மாட்டேன். என் நாமத்தை சொல்லும் இடைவிடாது சொல்லிக்கொண்டே இருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் ஏமாற்ற மாட்டேன். நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைகள் என் கட்டுப்பாட்டில் இருப்பது போலவே உண்மை. நீ என்னிடம் வேண்டினால் நான் அதை நிரப்பாமல் இருக்க மாட்டேன். நீ எப்போது நினைத்து வருந்துகிறாயோ, என் உலகம் என நினைத்தவர்கள் என்னை விட்டு விட்டார்கள் என்று, அப்படி நினைக்கவே கூடாது. அவர்கள் உன்னை விட்டு விலகவில்லை. அவர்கள் சுயநலத்தால் எப்போதும் அழிந்து கொண்டிருப்பவர்கள். அவர்களை நினைத்து நீ கவலைப்படாதே. என் செல்லமே, நீ சாதிக்க பிறந்தவன். நீ சாதிக்கப் போகிறாய். நீ உயர உயரப் போகிறாய் என் செல்லமே. அவர்கள் உன்னை இழந்ததுதான் உண்மையான இழப்பு. நான் உனக்கு தந்தையாகவே இருக்கிறேன். உன்னை விட்டு செல்வதில்லை. உனக்குள் ஒரு சிறு நம்பிக்கை இருந்தால் அதற்கு ஏற்ப நான் ஒரு நிச்சயமாக ஒரு பெரிய நல்லதொரு விஷயத்தை உனக்காக உருவாக்குவேன். நல்லதொரு வாழ்க்கையை உனக்காக உருவாக்கி தருவேன். இந்த வாழ்க்கை பயணம் உன்னை எவ்வளவு சிதறடித்தாலும் உன் பாதைகளை நான் செம்மைப்படுத்துவேன் என் செல்லமே. நீ என்னுடைய குழந்தை என்பது எனக்குத்தான் பெருமை. துவாரகமாயின் செல்ல குழந்தை என்பது எனக்குத்தானே பெருமை. என் குழந்தையை நான் தவிக்க விடுவேனா என் செல்லமே? கவலைப்படாதே. இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கைதானே. எல்லா மாயையின் விளையாட்டில் என் செல்ல பிள்ளை தவறு செய்வார்கள் என்பது எனக்கு நிச்சயமாக நன்றாக தெரியும்.
ஆனால் நான் எப்போதும் என் செல்ல குழந்தைகளுக்காக விழிப்பாயிருந்து அவர்கள் தவறு செய்வதை தவிர்த்து தடு தடுப்பதற்காகவே நான் உங்களை நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். நீ செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் நான் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உன்னை காப்பாற்றி விடுவேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கை பாதையில் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடம்தான். இந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதியும் தைரியமும் பலமும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் உனக்குள் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம்தான் அந்த பள்ளம், கரடு, மேடு எல்லாம். ஆனால் அதே நேரத்தில் அந்த கரடு முரடான பாலங்களை பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம் வாழ்க்கையில். அதிலும் உனக்கு உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கிறது. கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் அடுத்தடுத்து வரும் என் செல்லமே. கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்கள், உண்மை என நம்பும் மனிதர்கள். ஆனால் உண்மையும் பாசமும் அன்பும் இருப்பவர் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார். வெளியில் தெரியும் வண்ணமும் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை உண்மையாக நம்புகிறார்கள் இந்த பிரபஞ்சத்தில். அவர்கள்தான் பாவம். அப்படி இருப்பவர்களை குறை சொல்ல வேண்டாம். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு நகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவனை அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாயிரு. உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று மட்டும் புலம்பாதே. உனக்கு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். புரிகிறதா? ஆகவே உன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்படாமல் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் அருள் கிடைக்கட்டும்.